பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு தக்க நடவடிக்கை எடுக்கும் என சென்னை திரும்பிய சுற்றுலா பயணிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
சார், காஷ்மீர் ரொம்ப அருமையான அழகான பூமி சார். அதை வந்து ரணகலமாக ஆக்கிட்டாங்க. இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளோ டூரிஸ்ட் தெரியுமா, அங்கே குமிஞ்சு இருந்தாங்க. எல்லாரோட அமைதியும் கெடுத்துட்டாங்க. அது வந்து ரொம்ப நமக்கே கஷ்டமாக இருக்குது. அந்த பிளேஸில் தான் நாங்கள் போகிறதா இருந்தோம். ஏதோ எங்களோட காடோட அருள் வந்து ஒரு சாப்பிட்டுட்டு போகலான்னு நினச்சோம். ஒரு சென்ன செகண்ட் நாங்களாம் எஸ்கேப் ஆகிருக்கோம். ஆனால் மிலிட்ரி வந்து ரொம்ப சிவியராக டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டாங்க சார். ஒரு அடிக்கு ஒரு அடி வந்து நின்று எல்லா பப்ளிக் பிளேஸ்லேயும் வந்து நின்றுட்டாங்க. டக்கு டக்குன்னு அவங்க சிஆர்எஃப் சேஃப்கார்ட் பண்ணிட்டாங்க பப்ளிக்கு. சும்மா சொல்லக்கூடாது, அவங்க எல்லாம் பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டாங்க.
பதிலடினா வந்து இது யாரோ ஒருத்தவங்க செய்யறதுனால அந்த காஷ்மீரி மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. அவங்கெல்லாம் வந்துங்க அப்படி ஒரு எளிமையாக தான் இருக்கிறாங்க. ட்ரெஸ் ஆகட்டும் ஒன்றுமே இல்லை அவங்களுக்கு. அவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு அழுகையாக தான் வந்தது.
நாங்கள் ஃபோட்டோ எடுத்துருந்தோம். அங்கே இருக்க கடைகள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு மூடி இருந்தாங்க. என்னவோ ஏதோ அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுக்கப்புறம் எல்லாம் பயந்துட்டோம். அவங்க அதை பற்றி சொல்லவே இல்லை. என்னமோ ஃபால் இது ரெயின் ஃபால்ஸ் வருது, அதனால தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்களோட முகத்துலலாம் ஒரு மாதிரி ஒரு இது இருந்தது. அப்போவே நாங்கள் தெரிஞ்சிடுச்சு என்னமோ நடக்குது அப்படின்னு. ஒரு சார் ஃப்ரெண்டும் அப்படி தான் எங்களை வேக வேகமாக கூப்பிட்டாங்க. எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் வாங்க வாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நாங்கள் வண்டியில் வந்துட்டோம்.